வணக்கம், உங்கள் விக்கிராஜ். மிகவும் பிரபலமான திரைப்படத்துறையிலையும் சரி நகைச்சுவையிலையும் சரி பன்முகத்தன்மை கொண்டவர் தான் ரோபோ சங்கர் அவர்கள். அவர்கள் நேற்று இரவு சுமார் 9:05 மணி அளவில் உயிர் பிரிந்திருக்கிறது. அவருடைய இறப்பு வந்து தமிழக திரைத்துறைக்கு, அதாவது குறிப்பா சொல்ல போனா தமிழக திரைத்துறையில உள்ள குணச்சித்திர வேடங்களுக்கு அவர் தான் மிகவும் பொருத்தமான நபராக இருந்துட்டு வந்தாரு. ஆனா இப்போ அவருடைய இழப்பு வந்து தமிழக திரைக்கே மிகவும் பேரிழப்பாகவே என கருதப்படுது. அதாவது குறிப்பா சொல்ல போனா மதுரை மாநகரத்துல வந்து 1978 டிசம்பர் 24ஆம் தேதி பிறந்தவர் தான் திரு ரோபோ சங்கர் அவர்கள். அவர் வந்து எதனால ரோபோ சங்கர் என்ற ஒரு பெயர் ஏற்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து 12 மணி நேரம், அதாவது குறிப்பா ரோபோ இருக்க பத்தியா, ரோபோ எந்த நிறத்துல இருக்கோ அந்த நிறத்தை வந்து உடல் முழுவதும் பூசிக்கொண்டு 12 மணி நேரம் நின்று அந்த ரோபோ மாதிரியே நடனமாடிய நின்றும் மக்களை வந்து மகிழ்வித்து இருக்கிறாரு. இதனாலே இவருக்கு ரோபோ சங்கர் என்ற புனை பெயராகவே இவருக்கு ஏற்பட்டது. இதன் மூலியமாவே இவர் வந்து தனியார் தொலைக்காட்சியின் விஜய் டிவி உள்ள நுழைகிறாரு. அது உள்ள வந்து இவர் பன்முக தன்மையில வந்து குரல் வளையம் வந்து இவருக்கு பயங்கரமாவே இருக்கும். இவர் வந்து குறிப்பா சொல்ல போனா 100 120க்கு மேற்பட்ட குரல்களை பேசுவாரு. ரஜினி, கமல், விஜய், அஜித் அப்படின்ற மாதிரி அனைத்து குரலும் இவர் பேசுறது ரொம்பவே ஜித்துன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவர் பேசுறதை நம்மளே பார்த்திருப்போம். ஏன்னா அந்த அளவு டேலண்டான மனுஷன் இவரு. அதுல இருந்து இவருக்கு வந்து சில திரைப்பட வாய்ப்புகளும் வந்தது. திரைப்படத்துல நடிச்ச படங்கள் எல்லாமே மிகவும் சிறப்பாகவே இருக்கும். குறிப்பா 2015 வெளிவந்த படம் பாத்தீங்கன்னா நம்ம தனுஷ் இருக்காருல்ல, அவருடைய படம் மாரி, அதுல வந்து இவர் வந்து தனுஷுக்கு வந்து நண்பராகவே இருப்பாரு. அந்த படம் இவருடைய லைஃப்ல மிகவும் உயரத்துக்கு கொண்டு போன படமே அப்படின்ற மாதிரி தான் இவரு நிறைய பேட்டியில வந்து பேசியிருந்தாரு. அதுவும் இல்லாம தனுஷ் அவர்கள் தான் இவருக்கு வாழ்க்கை கொடுத்திருந்தாரு அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேட்டியில இவரை வந்து பேசியிருப்பாரு. அந்த அளவு தன்மை கொண்ட மனிதர் தான் இந்த ரோபோ சங்கர் அவர்கள். இவர் கலக்க போவது யாரு ஷோர்ல இவரை பத்தி தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேலண்டான மனுஷன். அதாவது மறைந்த ஐயா திரு விஜயகாந்த் இருக்காங்களா, அவருடைய உடல் சாயலாகவும் சரி அவருடைய முகபாவனையும் கொண்டு இவர் வந்து அவரை மாதிரியே பேசிதான் வாழ்க்கையை துவங்கினாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு டேலண்டான மனுஷன் இவரு. அதுல இருந்து இவருடைய வாழ்க்கை இதுவரையும் வந்தது சொல்லப்படுது. பெரும்பாலும் பேசுறது என்னன்னு பாத்தீங்கன்னா, தனியார் தொலைக்காட்சியில டாப்பு குக்கு டூப்பு குக்குன்னு ஒரு ஷோ நடக்குது. அந்த ஷோல இவர் வந்து சமையல் கலைஞரா வந்து இவர் வந்து அறிமுகமாயிருக்காரு. அதுல வந்து நல்லா தான் பண்ணியிருந்தாரு. ஆனா கடைசி ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அவர் எலிமினேட் பண்ணியிருந்தாங்க. சில பேருக்கு வந்து டவுட் ஏற்பட்டிருக்கு, அதாவது ரோபோ சங்கர் திடீர்னு வந்து எலிமினேட் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி. ஆனா அந்த ஷோலயே அவருடைய உடல்நிலை வந்து ரொம்பவே கவலைக்கிடமாக இருந்தது சொல்லப்படுது. ஏன்னா அவர் அதிகமா நிக்க மாட்டாரு, ரொம்ப சோர்வாக இருந்திருப்பாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதனாலேயே அவரை வந்து எலிமினேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. வந்து உடலை வந்து பயங்கரமா குறைச்சிட்டாரு, வேற லெவல்ல இருக்காரு, மேலும் இவரோட காமெடியை வந்து நாங்க எதிர்பார்க்கிறோம், நாங்க எல்லாருமே சிரிக்கிறதுக்காக அப்படின்ற மாதிரி தான் பேசியிருந்தாங்க.
ஆனா கடந்த 16ஆம் தேதி இவருக்கு வந்து உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கிறதுனால ஒரு தனியார் மருத்துவமனையில வந்து இவர் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அந்த தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போன பிறகு டாக்டரால இப்ப வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதாவது உடல்ல உள்ள ராஜ உறுப்புகள் சொல்லுவாங்க பாத்தீங்களா, ராஜ உறுப்புகள் நுரையீரல், கிட்னி, கணையம், கல்லீரல், இதயம், இந்த 5 உறுப்புகளும் தான் நம்ம உடல்ல இயங்குற மிகப்பெரிய ராஜ உறுப்புகள் சொல்றாங்க. இந்த 5 உறுப்புகள்ல ஏதாவது ஒரு உறுப்புகள் வந்து செயலிழந்தாலும் சரி, அந்த உறுப்புகள் ஏதாவது டேமேஜ் ஆனாலும் சரி, நம்மளுடைய வாழ்நாட்களை வந்து நம்ம வந்து அதிகமான வாழ்நாட்கள் நம்ம நினைச்சிருப்போம். இந்த வாழ்நாட்களை நம்மளே எண்ணிக்கை கூடிய வாழ்நாட்களை நம்மளே உணரணும். ஏன்னா இந்த உறுப்புகள் பாதிப்படைஞ்சாலே நம்ம டேஸ் நம்மளே கணக்கெட்டணுமா, அந்த அளவு மருத்துவர்கள் சொல்றாங்க. 5 உறுப்புகள் தான் நம்ம உடல்ல நடமாறதுக்கும் சரி நடக்கிறதுக்கும் சரி இந்த உறுப்புகள் தான் நம்ம வாழ்க்கையே தீர்மானிக்குது. அந்த உறுப்புகள்ல சில உறுப்புகள் வந்து இவருக்கு டேமேஜ் ஆனதுன்னு சொல்லப்படுது மருத்துவர்களால. இவரை மருத்துவமனைக்கு கொண்டு வரும்போதே ரத்தப்போக்கு அதிகமா இருந்ததா சொல்லப்படுது. உடல்லே ரத்தப்போக்கு அதிகமா இருந்ததா, அதுவும் இல்லாம உணவு குழாயில இவருக்கு வந்து சில அடைப்புகள் இருந்ததா சொல்லப்படுது. சிறுநீரகமும் இவருக்கு செயலிழந்ததா சொல்லப்படுது. உடல்ல உள்ள அனைத்து உறுப்புகளுமே செயலிழந்ததா சொல்லப்படுது. அதனாலதான் இவரை காப்பாற்ற முடியல அப்படின்ற மாதிரி தான் மருத்துவர்கள் அறிக்கை விட்டுருக்காங்க. ஆனா இந்த செய்தி கேட்டு திரைப்பிரபலங்களும் சரி நிறைய பேரு, அதாவது தனுஷ் இருக்காருல்ல ஆக்டர், அவரு வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லியிருக்காரு. அவருக்கு வந்து மலர் வளையம் வச்சு அஞ்சலி செலுத்திருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் இருக்காருங்களா, நம்மளோட டெபுட்டி சிஎம், அவரும் போயிட்டு அஞ்சலி செலுத்திருக்காரு. அதாவது ரோபோ சங்கர் அவர் கூடயே பயணம் அடைஞ்சவங்க நிறைய பேர் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. ஆனா இவருடைய இறப்பு அவருடைய குடும்பத்திற்கு மிகவும் பேரிழப்பாக இருக்கும்ன்றது நான் நினைக்கிறேன். ஏன்னா இவர் தான் அந்த அளவுக்கு அந்த குடும்பத்தை வழிநடத்தி பாதுகாத்துட்டு வந்திருக்காரு. ஆனா இவருடைய இழப்பு குடும்பத்துக்கும் சரி, நம்மளுடைய திரை பிரபலங்க இருப்பாங்க பாத்தீங்களா, திரைத்துறை திரை பிரபலங்களுக்கும் ப்ரொடியூசர் டைரக்டர்களுக்கும் சரி, திரைத்துறைக்கும் சரி, இவருடைய இழப்பு மிகவும் பேரிழப்பாக இருக்கும். இவருடைய ஆத்மா இறைவனுடைய சேர உண்மையாலே பிரார்த்தனை செய்வோம். இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.